இதுக்கு பேர் என்னன்னு சொன்னால் காவடி என்று சொல்லி சொல்லினோம். இதுதான் காவடியம். இந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவேன். அப்படி என்றால் கண்டறியாதவன் பெண்டில கண்டால் காடு தேசம் எல்லாம் கொண்டுதான் நான் வந்து அது மாதிரி தான் இதை பார்க்க இருக்கு. ஏனென்றால் காவடி என்றால் என்னென்னு தெரியாமல் ஏதோ கிடைச்சதை கொண்டு ஓடுற மாதிரி கிடக்கு. இந்த தொடர்புடைய இந்த காவடி என்று சொல்லி போட்டு இந்த இதுகளை கொழுவி போட்டு ஆடினவர் வந்து மனவருத்தம் அடைய வேண்டாம் இந்த பதிவை பார்த்து. ஏனென்றால் இந்த இந்த தோற்றத்தையும் இதையும் பார்க்க இதில் ஒரு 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 காவடியோ ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒன்றை செய்யும் பொழுது ஒரு அடியவர்கள் கற்பூர சட்டியோ ஏதாவது ஒன்றை செய்யும் பொழுது அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய அவர்களுடைய நிலையினால் பக்கத்தில் உள்ளவருடைய அருள் அணுக்கள் வந்து சுரக்க வேணும். அருள் அணுக்கள் என்ற ஊற்று வந்து சுரக்க வேணும். அதுக்காகத்தான் இவ்வாறு செய்வது. அதாவது இவ்வாறு என்று சொல்லி உங்களை மாதிரியான இப்படி கோமாளி வேலை அல்ல, காவடி எடுத்து இந்த இப்படியான வேலைகள் செய்வது. அதுவும் நான் அறிந்த அளவில் வந்து உடம்புல துளையிட்டு கம்பியை கொழுவி இப்படி எல்லாம் ஆட வேணும் என்று சொல்லி நான் அறியலை. இப்படி எல்லாம் குத்தித்தான் ஆட வேணும் என்று சொல்லி அறியலை. நீங்கள் ஆடுங்கள், உங்களுடன் சேர்ந்துதான் நான் ஆடுவேன் என்றுதான் முருகன் சொன்னதாக நான் அறிந்திருக்கின்றேன். ஆனால் இது இளநியை கட்டி தூக்கைக்குள்ளேயே சொன்னான், இது வந்து இந்த இப்படியான கோமாளி கூத்துகள் தொடரும் என்று சொல்லி. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து இது அமைஞ்சிருக்கு. ஏனென்றால் எடுத்துக்காட்டு கேட்கின்றேன், ஒரு குழந்தை பிள்ளையுடன் நீங்கள் போகின்றீர்கள். அதாவது இது எந்த கோயிலில் நடந்ததோ எந்த நாட்டில் நடந்ததோ எனக்கு தெரியாது. ஒரு குழந்தையுடன் இந்த கோயிலுக்கு போதும் போகும் பொழுது ஒரு குழந்தை இந்த தோற்றத்தை பார்த்தால் இதுதான் எங்களுடைய வழிபாடு என்று சொல்லித்தான் எண்ணம். இவ்வாறான ஒரு முறையை வந்து வா வாளுகளை சுற்றி இவ்வாறு செய்வதன் மூலம் ஆன்மீகத்தில் என்ன வகையான ஒரு படிநிலையை அடைந்து விடுவீர்கள்? இந்த செய்தவர் இதை முதுகுல எல்லாம் குத்தி கொண்டு நிற்பவர் என்னோடு என்ன ஒரு படிநிலையை அடைவார் என்று சொல்லி எதிர்பார்த்து இதை செய்தார். அவர் யார் சொல்லி இதை இவர் செய்தார்? அத்துடன் ஒரு கோயிலுள் இருக்கும் அறங்காவலர்கள், அதாவது இந்த கோயில் நடத்துனர்கள், இவ்வாறான கோமாளி கூத்துகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அவர்கள் வந்து இவ்வாறான ஒரு நடைமுறைக்கு ஒவ்வாத, நடைமுறைக்கு மாறான ஒரு செயற்பாடு வந்து வருமாக இருந்தால் அதற்கான ஒப்புதலை வழங்கக்கூடாது. அவ்வாறு ஒப்புதலை வழங்காமல் விட்டால் இவ்வாறான கோமாளி கூத்துகள் வந்து வருங்காலத்திலே இடம்பெறாது. என்னவென்றால், நாளைக்கு இவ்வாறு தான் மண்பட்டியை கட்டுவார்கள், கோடாலியை கட்டுவார்கள், வேறு வேறு எல்லாம் கட்டுவார்கள். இவ்வாறு கட்டுவதால் தான் ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொன்று ஒன்றாக புதிய புதிதாக புகுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இருப்பதை செய்வதற்கு வழியை காணவில்லை, இருப்பதை ஒழுங்காக செய்வதற்கு வழியை காணவில்லை. அதுக்கு இல்லாத ஒன்று, பயனற்ற ஒன்று, தேவையற்ற ஒன்று, இதை கொண்டு வந்து ஏதோ கோவிலுக்கு வாரவர்கள் கடவுளை பார்க்கின்றார்களோ இல்லையோ, தங்களை பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்த்து செய்ததை போல் தான் உண்மையிலே இருக்கின்றது. ஏனென்றால் இவ்வாறு தான் அவருடைய தோற்றம், அவருடைய செயல்கள் எல்லாம் இருக்கின்ற தோற்றம் என்று சொல்லி நான் அவருடைய தோற்றத்திலே அவர் அணிந்திருக்கின்ற இந்த வாளுகள், இந்த பின்னுக்கு குத்தி இருக்கிற கம்பிகள், இதுகளை பார்த்தால் அவ்வாறு தான் தோன்றுகின்றது. இது அருள் அணுக்கள் சுரப்பதை போல் தெரியவில்லை, இது வேறு ஏதாவது சுரக்குவதை போல் தான் எனக்கு தெரிகின்றது. அவரும் அவரை சார்ந்தவர்களும் குறை நினைக்க வேண்டாம். ஆன்மீகம் என்று சொல்லிவிட்டு ஆன்மீகத்தை வைத்து எங்களுடைய அருள் அணை அணுக்களை வளர்த்து நாங்கள் ஆன்மா ஈடேற்றத்துக்கு வழிவகுக்க வேண்டுமே தவிர, அதை விடுத்து ஆன்மீகத்தை வைத்து அடாவடி செய்வதைப் போலோ, ஆன்மீகத்தை வைத்து நாங்கள் ஆட்களை பார்க்க வைப்பதற்கு பயன்படுத்துவதற்கு அல்ல. ஆகையினால் இவ்வாறான கோமாளி கூத்துகளை இனிவரும் காலங்களிலே பிறரும் செய்யக்கூடாமல் இருப்பதற்கு கோயில் நிர்வாகம், அதாவது கோயிலுடைய அறங்காவலர்கள், கோயிலுடைய நடத்துனர்கள் வந்து காவடியா, ஆ இதுதான் காவடி, இப்படித்தான் காவடி, இந்த காவடி மட்டும்தான் ஆடலாம், இவ்வாறு தான் காவடி ஆட வேணும் என்று சொன்னால் இந்த கிரேனை கட்டி போட்டு ஆடுறது, இவ்வாறான கூத்துகள் எல்லாம் வருங்காலத்தில் தடுக்கப்படும். கோவில் நிர்வாகமும் கோயில் சார்ந்தவர்களும் ஒரு இறுக்கமான ஒரு தெளிவான பாதையிலே இருந்தால், அவர்களும் கோமாளி கூத்துக்கு துணை போனால் உண்மையிலேயே இவ்வாறான கோமாளி கூத்து செய்பவர்கள் செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனை கண்டுகொள்ளாமல் விட்டார். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் உடம்புலே அருளணுக்கள் வந்து அருள் வந்து எல்லாம் செய்வதை விட உடம்புலே வலி தெரியாமல் இருப்பதற்கு கண்டதையும் அடித்து போட்டுத்தான் எல்லாரும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் பல இடத்தில். நான் தனிப்பட்ட ஒருவரை சொல்லவில்லை. அவ்வாறான வேலை வந்து அது ஆன்மீகமோ அருளணுக்களை சுணக்கிறதோ பக்தியோ இல்லை. அது வந்து உண்மையிலேயே ஒரு பொழுதுபோக்காக பயன்படுத்துவதாகவும் மக்களை வந்து தங்கள் பால் ஈர்ப்பதற்காக பயன்படுத்தும் ஒரு செயலாகத்தான் இருக்கும். ஒரு இதயம் பலம் குன்றியவர் ஒருவர் வந்து இவ்வாறான ஒரு கோலத்தை பார்த்தால் அவருக்கு வந்து தேவையற்ற சிக்கல்கள் வந்து கூட ஏற்படலாம். குழந்தைகள், பெரியோர்கள் இவ்வாறானவர்கள் எல்லாம் இதனை பார்ப்பது உண்மையிலேயே நல்லது அல்ல. ஆகையினால் இனிவரும் காலங்களில் இவ்வாறு செய்பவர்களும் இதுக்கு துணை போவர்களும் கோயில் சார்ந்தவர்களும் கோவில் சார்ந்தவர்களும் இதனை கணக்கெடுத்து வருங்காலத்திலே இவ்வாறான கேளிக்கைகள் கோமாளி கூத்துகள் நடைபெறாமல் சமயத்தையும் சமய வழிபாட்டு தொடர்பான விடயங்களையும் பாதுகாப்பீர்கள் என நம்புகின்றேன். நன்றி. நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அன்பே சிவம், அதுவே நலம். அன்பாக இருங்கள். அதை விடுத்து அன்பை தாண்டி நீங்கள் இறைவனை எத்தனை துளை போட்டால் கூட அடைய முடியாது. உங்களுடைய உங்களுடைய ஆன்மா இறுகுமே ஒழிய உங்களுடைய ஆன்மா இலகாது. உங்களுடைய ஆன்மா எவ்வளத்துக்கு இலகி கரையுதோ அவ்வளோ அவ்வளவுத்துக்கு நீங்கள் இறைவனை நாடி இறைவனை நெருங்குவீர்கள் என்பது உண்மையின் உண்மை. நன்றி.